இன்றைய நாள் நீங்க ரொம்ப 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 விவேகமாக இருக்க வேண்டிய நாள். அதென்ன விவேகம்? ஒரு வார்த்தைக்கு முன்னாடி வி அப்படின்ற எழுத்து வந்ததுன்னா அது இல்லை அப்படின்னு அர்த்தம். மலன் அப்படின்னா குற்றமுடையவன். மலம்னா குற்றம், நம்ம எல்லாருக்கும் தெரியும். குற்றத்தை செய்பவன், குற்றத்தை செய்தவன், அவனுக்கு பேரு தான் மலன். அதுக்கு முன்னாடி ஒரு வி சேர்த்தா விமலன் அப்படின்னா குற்றம் இல்லாதவன். நாயகன்னா தலைவன், விநாயகன்னா தலைவன் இல்லாதவன், தனக்கு மேல ஒரு தலைவன் இல்லாதவன், அவனுக்கு பேர் தான் விநாயகன். விநாயக பெருமானுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு அதுதான். அந்த மாதிரி வேகம்னா என்ன? வேகமா இருக்கிறது, அவசரமா முடிவெடுக்கிறது, படபடன்னு பேசுறது, இதெல்லாம் வேகம். அதுக்கு முன்னாடி வி அப்படின்ற ஒரு எழுத்து போட்டீங்கன்னா விவேகம். வேகமா இல்லாம இருக்கிறது, பொறுமையா இருக்கிறது, நிதானமா இருக்கிறது, பதட்டப்படாம இருக்கிறது, இதுதான் விவேகம். வேகம்ன்றது நமக்கு நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணும். அவசரப்பட்டு பேசிட்டேனே, அவசரப்பட்டு முடிவெடுத்துட்டேனே, அவசரப்பட்டு பண்ணிட்டேனே. ஆனா விவேகமா இருந்தா அது நமக்கு நன்மையைத்தான் தரும். கும்பராசினர் இன்றைக்கு முழுக்க முழுக்க விவேகமாக நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.